Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி மட்டும் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா வந்து ரம்யா வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அப்பான்னு பார்த்து அவங்க அப்பா முன்னாடி பேசுகிறாங்க, நான் வேணால் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் நம்ம ரம்யாவுக்கு, அவளாக வந்து மாப்பிள்ளையை பார்த்து செலக்ட் பண்ணட்டும், இல்லாட்டி நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிடுவோம், நம்ம பார்க்குற மாப்பிள்ளை தான் அவங்களுக்கு கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறாங்க, ரொம்ப சூப்பராக தானே இருக்கும். ஆமாம்மா, இதை நான் சொல்லி பார்த்துட்டேன், ரம்யா வந்து கேட்குற மாதிரியே தெரில, நீ சொன்னால் அவள் கேட்டால் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கேட்குறாங்க. எல்லாம் உன் கல்யாண விஷயமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பா விட மாட்டீங்களா, எல்லாட்டையும் இதை தான் சொல்லுவீங்களா? ஆமாம்மா, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிற, உன் ஃப்ரெண்டு சொன்னால் வந்து கேட்பல, கூடிய சீக்கிரம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் போதுமா. தீபா நீ வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து நல்ல காரியம் நடக்கும் போல இருக்கே அப்படின்னு அவங்க அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஆமாம், நான் ஒரு விஷயத்தை சொல்லணும், வா நம்ம வெளியில் கேஷுவலாக வந்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன திடீர்னு வெளியிலலாம் கூப்பிட்ருக்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து வெளியில் போயிடலாம், எத்தனை வருஷம் ஆச்சு, வா தீபா போயிட்டு வரலான்னு சொல்லி, தீபா உனக்கு எங்கே போகணும், சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. இங்கே இருக்கிறது நல்ல விஷயந்தான், நான் ஒரு பையனை வந்து லவ் பண்ணுற மாதிரி சொல்ல வராங்க அந்த இடத்துல. என்ன லவ் மேட்டரா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, நீ நிற்கிற போஸ்ட்லேயே வந்து கண்டுபிடிச்சிட்டேனே, உன்னை மயக்கின அந்த பையன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா கிட்ட வந்து தீபா, ஆமாம் எங்கள் ஃபேக்ட்ரியில் தான் வேலை பார்க்குறாங்க. பரவாயில்லையே, நீ வந்து முதலாளியாக இருக்க, ஆனால் ஃபேக்ட்ரியில் வந்து வேலை பார்க்குற பையன் சொல்லிகிட்டு இருக்க, உனக்கு பெரிய மனசு தான், காதலுக்கு கண்ணு பணம் எதுவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக தான் போச்சு. பையன் உனக்கேற்ற மாதிரி பையன் தானா? ஆமாம், அவர் பூந்து விளாடுவார் இங்கிலீஷ்லேயும், நாலேஜில் என்னை விட ஒரு படி மேலேயே இருக்காப்புல. அப்படியா, நீ யாரையுமே வந்து புகழ மாட்ட, இப்படி ஒரு சுச்சுவேஷனில் உன் மனசை கவர்ந்துருக்காருன்னா நிச்சயம் அவரை நான் பார்க்கணும், அப்படின்னா என் ஃபேக்ட்ரிக்கு வா வா பார்க்க போகலான்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கார்த்தி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியாமல் இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி ரம்யா வந்து இவர் தான் நான் லவ் பண்ணுற பையங்கிற மாதிரி கார்த்தியை வந்து காட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல கார்த்தி இல்லை, கார்த்தி மாதிரி வேற ஒரு பையன் தான் அங்கே இருக்காங்க. அவங்க தான் வந்து இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரம்யா பார்க்கும்போது கார்த்தி தான் ஃப்ரண்ட்டில் இருக்காங்க. தீபா பார்க்கும்போது கார்த்தி வந்து நவுந்துட்டு வேற ஒரு பையன் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. பரவாயில்ல, பையன் வந்து ஸ்மார்ட்டாக தான் இருக்காங்கன்னு தீபாவும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஓ அப்படியா, எனக்கு அவரை பார்த்தாலே வந்து வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தீபா வந்து பார்க்காதப்ப ரம்யா கண்ணாக்கு கார்த்தி வந்து தெரியுறாங்க. கார்த்தி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரம்யாவை. ஆனால் தீபா வந்து பார்க்கல. சரி வாங்க இங்கேருந்து போகலான்னு சொல்லி அங்கேருந்து நம்ம தீபாவும் ரம்யாவும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. தம்பி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேடம் வந்திருந்தாங்க தெரியுமா, அவங்களோட ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க நான் கேட்டேன். இந்த பையனை நான் லவ் பண்ணுறேங்கிற மாதிரி சொன்னதாக அந்த இடத்துல வந்து மாணிக்கம் வந்து யோசிக்கிறாங்க. இதை நம்ம கார்த்திகிட்ட சொல்லுவோமா வேணாமா? வேணாங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க அந்த இடத்துல மாணிக்கம். நம்ம சொன்னால் கூட அவன் வந்து நம்ப மாட்டான், எப்படி நம்புவான்?
அவனுக்கு கூடிய சீக்கிரம் புரிய வரப்பயே புரியட்டும், நம்மளா எதுவும் சொல்ல வேணாம். சொல்லி அவன் அவசரப்பட்டு அவன் லவ் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை வேணான்னு சொல்லி நிராகரிச்சிட்டானா பிரச்சனை தானே. சரி, எதுவும் சொல்ல வேணாம். கார்த்தி, உனக்கு ஜாதகத்தில் சுக்கிர தசை அடிச்சிடுச்சு, அது உச்சத்தில் இருக்குது, வரக்கூடிய சந்தர்ப்பத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாத, நீ ஹீரோவாக போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க, இந்த ஃபேக்ட்ரிக்கே நீ தான்ப்பா இனிமேட்டு ஹீரோ சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னமோ ஆச்சுன்னா உங்களுக்கு, இப்போதைக்கு நான் சொல்கிறது உனக்கு புரியாதுப்பா, கூடிய சீக்கிரம் புரிய வருங்கிற மாதிரி மாணிக்கம் வந்து கலாய்க்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.